நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆசீர்வாதத்தை விரும்பாதவர் யாராவது உண்டா? இந்த உலகத்திலே வாழ்கிற நாம் அனைவருக்கும் ஆசீர்வாதம் தேவையாயிருக்கிறது. ஆனால் ஆசீர்வாதம் இல்லாமல் பல குறைவுகளை அனுபவித்துக் கொண்டே வாழ்கிறோம். அதற்கு பல சாக்கு போக்குகளை சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வேத வசனம் அப்படி சொல்லவில்லை. தாவீது ராஜா சங்கீதங்களை எழுதினார். வேத புத்தகத்திலே பெரிய புத்தகம் சங்கீத புத்தகம், பாடல் நூல், கவிதை நூல் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாடல்களிலே அவர் தன்னுடைய அனுபவங்களை, ஆண்டவர் சொல்லுகிற பல காரியங்களை அவர் அங்கே பாடலாய் எழுதி வைத்திருக்கிறார். அதில் ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் வாழ்வதற்கென்றே ஒரு பாடல் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதைத்தான் இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிறோம். சுருக்கமாக நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். தெரிந்த சங்கீதம், சிறு பிள்ளைகள், நம்முடைய திருச்சபையில் உள்ள பிள்ளைகள் மனப்பாடமாய் படித்து வைத்திருக்கிற ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இந்த உலக வாழ்க்கையிலே நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பது என்பது ஏதோ மந்திரத்தில் நடப்பதல்ல. ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் ஆசீர்வாதமுள்ள பிள்ளைகளாக அவர் மாற்ற விரும்புகிற ஆண்டவர். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆண்டவருடைய உள்ளத்தின் ஆழம் அதுதான். அவரை நம்புகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாற்ற விரும்புகிறார். அப்படி ஆசீர்வாதமான பாத்திரமாய் நாம் இருக்கணும் அப்படின்னா முதல்ல ஆண்டவர் தருகிற ஒரு நிபந்தனை. இந்த நிபந்தனையை நீங்கள் நிறைவேற்றினால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். நம்முடைய மனைவியை ஆசீர்வதிப்பது, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது, நம்முடைய சொசைட்டியை ஆசீர்வ இதெல்லாம் ஆண்டவருக்கு மிக பிரியமான ஒரு காரியம். மாத்திரமல்ல, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அப்படின்னு சொல்றார். அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். இந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய குடும்பங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதங்கள் கடத்தப்பட வேண்டுமானால் நீங்களும் நானும் அந்த ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாய் வாழ வேண்டும். அவர் சொல்றார் பாருங்க, ரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்ம சாப்பிடுவதற்கு, அதாவது இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்கு நம்முடைய கைகளின் பிரயாசம், நாம் செய்கிற வேலை ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் இப்பொழுது இளைஞர்கள் திரளாய் கிளம்பி இருக்கிறார்கள். முழு நேர ஊழியர்களை அவமானப்படுத்தும் வேலையிலே சாத்தான் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த முழு நேர ஊழியர்கள் சோம்பேறிகள், ஒரு வேலையும் செய்யாதவர்கள், மற்றவர்களிடத்திலே காணிக்கையை கேட்டு இவர்கள் அதில் வாழுகிறவர்கள், அப்படியே மற்றவர்களின் உழைப்பிலே இவர்கள் வாழ்கிறார்கள் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய அறியாமை, மூடத்தனம். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நன்றாய் வாழ வேண்டுமானால் அவன் கையின் பிரயாசத்தால் தான் அவன் சாப்பிட முடியும். அப்படின்னா முழு நேர ஊழியர்கள் ஒரு வேலையும் செய்யலையே, யார் சொன்னது? முழு நேர ஊழியர்களுக்குத்தான் வேலை அதிகம். இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்கள் ஆண்டவருக்காக தேனீக்களை போல சுறுசுறுப்பாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார். முழு நேர ஊழியக்காரர்களுக்கு இருக்கிற வேலை சொல்ல முடியாத வேலை. ஆண்டவருடைய வேலைக்காரர்கள் அவர்கள். அவருடைய எஜமான் ஆண்டவர். அவருடைய வேலையை செய்து முடிக்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆத்தும பாரத்தினாலே நிறைந்தவர்களாய் அவர்கள் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். தானியேல் புஸ்தகம் வாசிக்கும் பொழுதெல்லாம் நமக்கு அழுகை வருகிறது. தானியேல் ஊலாய் ஆற்றங்கரையிலே ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனத்தை பார்த்த பிறகு அவருக்கு நோய்வாய்ப்படுகிறார், பலவீனமாய் விழுகிறார்.
அவர் சுகவீனமாய் மாறி போகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை முழு நேரமாய் செய்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் மிக கடினமாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது நியாயமான ஊழியக்காரர்கள். அவர்கள் கையின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அதே போல மற்றவர்கள் முழு நேர ஊழியம் அல்லாத ஆண்டவருடைய பிள்ளைகள் யாரை வேண்டுமானாலும் பாருங்கள், அவர்கள் கையின் பிரயாசம்தான் அவர்களுக்கு சாப்பாடு தருகிறது. ஆகவேதான் நாம் செய்கிற வேலையை நம்முடைய இம்மீடியட்டாக அந்த அந்த ஆஃபீஸில் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு பயந்து வேலை செய்யக்கூடாது. இந்த வேலையை தந்த ஆண்டவர் அவர்தான் எஜமான். அவருக்கு பயந்து நாம் வேலை செய்ய வேண்டும். அந்த கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். மூன்றாவது வசனத்தில் நம்முடைய குடும்ப ஆசீர்வாதத்தை குறித்து அவர் பேசுகிறார். மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளாயிருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். ஆகவேதான் இந்த சங்கீதத்தினுடைய துவக்க வரிகள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் இல்லாமல் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, என் மனைவிக்கு நித்தமும் வியாதி, ஐயோ என்னுடைய பிள்ளைகள் என் சொல் பேச்சு கேட்பதில்லை, என்னுடைய குடும்பமே சிதறி போயிருக்கிறது, என் பிள்ளைகள் என்னிடத்தில் பேசுவது கூட இல்லை, நாங்கள் குடும்பமாய் அமர்ந்து ஜெபம் பண்ணது கிடையாது, நாங்கள் குடும்பமாய் அமர்ந்து சாப்பிடக்கூட எங்களுக்கு நேரம் இல்லை. இப்படியெல்லாம் ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லாமல் வேதனையோடு நீ ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களோடு தான் பேசுகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் இவ்விதமான ஆசீர்வாதங்களை கண்டுகொள்வான். குடும்ப ஆசீர்வாதம், அவனுடைய வாழ்வுக்கு தேவையான எல்லா நன்மைகள், ஒரு நல்ல வேலை, அதையும் கூட ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிறார்.
ஏன்னா ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். என கண்பானவர்களே, கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய சகல அதிகாரங்களிலும் இருந்து அவருடைய சிம்மாசனத்திலே அமர்ந்து அவர் நமக்கு ஆணையிடுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். யாரை ஆசீர்வதிப்பார்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் என்றால் என்ன? ஆண்டவருடைய வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது. அவருக்கு பயப்படுகிற மனுஷன் ரெண்டு காரியங்களை செய்வார்கள். இந்த ரெண்டு காரியத்தையும் யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள் என்று பொருள். நம்பர் ஒன், தீமையை விட்டு விலகுகிறவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறார்கள். நமக்கு முன்னால் தப்பு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்போ அந்த தவறு வேண்டாம், தீது தீமை, இதை நான் செய்ய மாட்டேன் என்று யார் ஒரு மனிதன் தீமைக்கு விலகுகிறானோ அவனை கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில தீமைனா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தீமையான காரியங்களை செய்ய ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது நீங்களும் நானும் அது எவ்வளவு லாபம்னு சொன்னாலும் சரி, இருக்கிற வேலை இதை செய்யலைன்னா நீ இருக்கிற வேலையில கூட நீ இருக்க முடியாது, வெளிதள்ளிடுவோன்னு சொன்னாலும் சரி, ஆண்டவருடைய அவருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுக்கிற ஒரு மனதை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும். தீமையை அருவருப்பாய் பார்க்க வேண்டும். அது லஞ்சமாக இருக்கலாம், அல்லது இந்த உலகத்திலே இருக்கிற பாலிய குற்றங்களாக இருக்கலாம், பாவமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை வெறுக்க பழகுங்கள். அதை சீ என்று அருவருத்து ஒதுக்குங்கள். ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். ஓ, இவன் எனக்கு பயந்த மகன் என்று சொல்லுவார். ரெண்டாவது காரியம், தீமையை வெறுப்பதென்றால் என்ன காரியம்? கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்றால் என்ன காரியம்? அவர் சொல்லுகிற காரியங்களுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்கள் தான் அவருக்கு பயந்தவர்கள்.
அவருக்கு பயந்தவர்கள் யார்? அவருடைய வார்த்தைக்கு நூறு மடங்கு நூறு சதவீதம் கீழ்ப்படுகிறவர்கள் அவர்கள்தான் அவருக்கு பயந்தவர்கள். இது எங்க சொன்னார் தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஈசாக்கை பலி செலுத்த அந்த பலிபீடத்தில் ஈசாக்கை கிடத்தி கத்தியை தூக்கி கொண்டு அவனை பலி செலுத்த போகிற அந்த வினாடியிலே ஆபிரகாம் இடத்திலே கர்த்தர் பேசுகிறார். ஆபிரகாமே, ஆபிரகாமே, பிள்ளையின் மேல் கை போடாதே, இதோ நீ என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தபடியால் நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த மனுஷன் அல்ல இந்த மனுஷி என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்களா மாட்டார்களா என்று நிறைய நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை கூட அவர் அனுமதிக்கிறார். இவன் நம்முடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானா, கர்த்தருக்கு பயப்படும் பயம் இவன் உள்ளத்திலே எந்த அளவு இருக்கிறது என்பதற்காகவே பல சந்தர்ப்பங்களை அவர் உருவாக்கி அவர் நாம் நம்மை அறிந்து கொள்ள இந்த பிரச்சனைகளுக்கு உட்படுத்துகிறார். மற்றபடி அவருக்கு தெரியும் நாம யாருன்னு. ஆனால் நம்ம யாருன்னு நமக்கு தெரியணுமே. நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனா அல்லது கர்த்தருக்கு பயப்படாதவனா? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம் முதல் வசனத்தில் தாவீது சொல்ற, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவருடைய வழிகளிலே நடக்கிறவன் தான் அவருக்கு பயப்படுகிறவன் என்று பொருள். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் கொடுத்த சாட்சி அதுதான். இதோ நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று இதனாலே நான் உன்னை அறிந்திருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். ஆறு முறை மூழ்கிட்டான் நாகமான், வியாதி சுகமே ஆகல. ஏழாவது முறை மூழ்கினான், எழுந்தான், முற்றிலும் சுகமானான். ஆறு முறை மூழ்கி எழும்பும் போதெல்லாம் அவனுக்கு சுகமே ஆகல. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முற்றுமுடிய நூறு சதவீதம் கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவளும் அவருடைய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தீர்க்கதரிசி மரித்து போனார். சம்பாதிக்கிற ஒரே மகன், வாழ்வுக்கு வேறு ஆதாரம் இல்லாமல் இந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவி இருக்கிறாள்.
சாப்பிட வழி இல்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் மற்றும் ஒரு தேவ மனிதன் மூலமாய் ஒரு ஆலோசனை கொடுத்தார். ஏம்மா, உன் வீட்டில் காலி பாத்திரங்கள் என்னெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் எடு. கொஞ்சம் தாயா இருக்கு, நாங்கள் ஏழைகள், ரெண்டு மூணு பாத்திரம் தான். அப்படியா, பக்கத்து வீட்டில் போய் இன்னும் நிறைய பாத்திரங்களை வாங்கிட்டு வா. நமக்கு புரியலை, ஆனாலும் ஆண்டவருடைய பிள்ளை சொல்ல அந்த வாசனத்திற்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். நிறைய நேரங்களில் கடவுள் பைபிளில் சொன்ன வார்த்தைகளுக்கு நமக்கு அர்த்தம் புரியாட்டாலும் அதுக்கு கீழ்ப்படிந்து பழகுங்க. எதுக்குன்னு தெரியல, ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கார், நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு கீழ்ப்படி பக்கத்து வீட்டில் போய் பாத்திரங்களெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அப்போ அவர் தீர்க்கதரிசி என்னுடைய மனைவிக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ கதவை அடைச்சிக்கிட்டு பாத்திரங்களெல்லாம் அங்கே வச்சுட்டு உன் பிள்ளையோட நில்லுப்பா, ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதம் நடந்துச்சு. எல்லா பாத்திரத்திலையும் எண்ணெய் வார்த்து எல்லா பாத்திரமும் நிரம்பிட்டு அப்படி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்மா பாத்திரங்கள் நிரம்பி வந்துக்கிட்டே இருக்கு. இனி ஊற்றுவதற்கு பாத்திரம் இல்லை என்ற பொழுது எண்ணெய் வருவது நின்று போனது. இன்னொரு பத்து பாத்திரம் அந்த அம்மா வாங்கி வச்சிருந்தா அதுலேயும் நிரம்பும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு முற்றும் முடிய நாம கீழ்ப்படியும் பொழுது, அது புரியாமல் இருந்தாலும் அதற்கு கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் முற்றிலுமாய் ஆசீர்வதிக்கிறது. ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான சங்கீதத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்கிறவர்களாக எங்களை இன்று ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. என்னுடைய மனைவி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தலைமுறை தலைமுறையாய் என் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கணும். அதற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே நடக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.